எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று நாம் செய்ய இருக்கக்கூடிய மருந்து வெடியுப்பு வந்து சுத்தி செய்ய போகிறோம். வெடியுப்பு வந்து நம்ம நேரடியாக மருந்துக்கு அப்படியே பயன்படுத்த முடியாது. இதற்காக சுத்தி செய்ய போகிறோம். மழை நீர், கல் சுண்ணாம்பு, முட்டையோட வெண்கரு. இப்போ கல் சுண்ணாம்புல வந்து மழை நீரை வந்து நல்லா கரைச்சி அதோட தெளிவு நீரை மட்டும் எடுத்துக்கிறோம். வெடியுப்பு 1 கிலோ அப்படின்னாக்க 4 லிட்ரு வந்து மழை நீர். இதை நல்லா கரைச்சி அடுப்பில் ஏற்றி நம்ம நல்லா கொஞ்சம் சூடு ஏறின பிறகு முட்டையோட, நாட்டுக்கோழி முட்டையோட வெண்கரு, 4 முட்டையோட வெண்கருவை வந்து விட்டு நம்ம வந்து அதில் உள்ள கசடுகள் அழுக்குகளை நீக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம் நாட்டுக்கோழி முட்டையை. நம்ம வந்து எரிச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம எடுத்து ஒரு சொட்டு இல்லை 2 சொட்டு டைல்ஸில் விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கம்பி பதம் தெரியும். உடனே ஒரு கம்பி பதம் கிடைக்கும். அந்த கம்பி பதத்தில் நம்ம எடுத்துக்கணும். அதே வந்து முருவன பதத்தில் எடுத்துடக்கூடாது. என்னன்னாக்கா இதில் உள்ள எண்ணெய்கள், அடுத்தது வந்து கசடுகள், அடுத்தது சவுட்டு உப்பு, இவைகளை பிரிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சுத்தி செய்கிறோம். பார்த்திங்கனாக்கா இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம், சூடாயிடுச்சு. நம்ம முட்டையோட, நாட்டுக்கோழி முட்டையோட வெண்கருவை வந்து விட போகிறோம். விட்டதும் உடனே அது அழுக்குகளை எடுத்துரும். இந்த கம்பி பதம் வந்ததும் அப்படியே ஒரு 4 மணி நேரம் தட்டில், நல்லா அகலமான தட்டுகளில் ஊற்றிட்டோம் அப்படின்னாக்க அந்த சூடு ஆற ஆற நமக்கு கம்பி கிடைக்கும். அந்த கம்பி கிடைத்தது போக மீதி தண்ணி அதில் இருக்கும். அந்த தண்ணியை வந்து மீண்டும் 1 லிட்ரு தண்ணி இருக்குது அப்படின்னாக்கா மீண்டும் ஒரு 4 லிட்ரு சுண்ணாம்பு தெளிவு நீர் விட்டு மீண்டும் எரிக்கணும். அதுலேயும் கம்பி பதம் கிடைச்சதும் மீண்டும் நம்ம வந்து அதில் ஒரு 1/2 லிட்ரு இருக்குது அப்படின்னாக்கா மீண்டும் வந்து நம்ம 1/2 லிட்டருக்கு 4 பங்கு மழை நீர் விட்டு கொதிக்க வச்சு கம்பி பதமாக்கணும்னாக்கா இந்த மாதிரி 3 முறை செய்தால் மட்டுமே ஒரு காய்ச்சல் ஆகும். அதுபோல் 5 காய்ச்சல், 7 காய்ச்சல். இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம 5 காய்ச்சல் பண்ணிய பிறகு நம்ம மருந்துக்கு பயன்படுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெண்மையாக கிடச்சிருது. அடுத்தது நம்ம வந்து வெடியுப்பு திராவகம் இறக்குறது வந்து எப்படின்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா இது 5ஆம் காய்ச்சல் உப்பு. இதை 7 காய்ச்சல் வரைக்கும் இது பண்ணலாம். இதில் வாழைக்கிழங்கு சாறு விட்டும் நம்ம எரிக்கலாம். அதுவும் உத்தமமானது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.